பரீட்சை நெருங்குது,
படிக்க முடியல, பாஸ் ஆவனா, படிக்கணும் படிக்கணும்,
தம்பி படிப்பானா, படிக்கணும் படிக்கணும் பயமா இருக்கு.
உன் எக்ஸாம நினைச்சி எனக்கு தாண்டா பயமா இருக்கு.
இது வரைக்கும் ரெண்டு மார்க், மூணு மார்க், பத்து மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வாழ்க்கையிலே ஆயிரம் மடங்கு உயர்த்துவார்.
ப்ரேயர் மீட்டிங்கில் கற்றுக்கிட்டேன். டுவெல்த்தில் நல்லா ஸ்கோர் பண்ணணும், நீட்டில் கிராக் பண்ணணும்னு சொல்லிட்டு பை காட்ஸ் கிரேஸ் நான் வந்து நீட் கிராக் பண்ணி நான் வந்து டென்டல் ஜாயின் பண்ணேன். நான் வெளியே வரப்போ கோல்டு மெடலிஸ்ட்டாக வெளியே வந்தேன்.
வண்டர்ஃபுல். ஆண்டவர் எவ்வளோ உயர்வு கொடுத்திருக்கிறார்.
Four ninety out of five hundred தமிழ்லையும் ஏஐலையும் சென்டம் எடுக்க ஆண்டவர் நிறைய ஒலிம்பியாட்ஸ்லையும் மெடல்ஸ் வின் பண்ண ஆண்டவர் கிருபை
எவ்வளோ மெடல்ஸ்.
அருமையான வாலிப பிள்ளைகளே, நீங்கள் தேசத்திலே உயர்ந்த ஸ்தானத்தில் ஏறி மகிமையான எதிர்காலத்தை அனுபவிக்கும்படியாக இந்த பரீட்சைகளில் உங்களுக்கு நிறைவான பலனை ஆண்டவன் கொடுத்து உயர்த்தும்படியாக உங்களுக்காக ஜெபம் செய்ய போகிறோம்.
என் அன்பு செல்ல பிள்ளைகளை ஆண்டவரே நீர் அணைத்து கொண்டு இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு உயர்ந்த மதிப்பெண்களை கொடுப்பீராக.
Yes, Lord, yes, Lord,
yes, yes, Lord. Yes, Lord, yes, Lord, yes, yes, Lord, amen.
Chennai யில் மாணவர் பிரார்த்தனை February ஒன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை. இடம் சென்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், Chennai முப்பது.
இந்த பிரார்த்தனை கூட்டத்திற்கு வாருங்கள். உங்கள் மீது எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். கடவுளுடைய கரம் உங்கள் மீது இருக்கும். ஆண்டவர் இயேசு உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு எழுப்புவார்.
சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலாக நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு ஸ்டூடெண்ட்ஸா வந்த அநேகர் இன்றைக்கு அச்சீவர்ஸா இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஃபியூச்சர், உங்க அச்சீவ்மெண்ட், உங்க ப்ரொமோஷன். விசுவாசத்தோடு வாங்க. இறைவன் இயேசு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பு முனையை உருவாக்குவார். உங்கள் வாழ்வை மாற்றும் Chennai யில் மாணவர் பிரார்த்தனை.